ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் ரேவதி கதையில் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. சந்திரகலா ஒரு திட்டம் போடுறாங்க. தன்னுடைய கணவரையும் தன்னுடைய மாமியார் குடும்பத்தை தூக்கி உள்ளே வச்ச உன்னை கண்டிப்பாக நான் பழி வாங்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜா கிட்ட வந்துட்டு சவால் விடுறாங்க. அதற்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம கார்த்தியை வந்துட்டு ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்க. அவரும் அந்த இடத்துக்கு போகிறாரு. போகும் பொழுது அங்கேருந்து ஒரு பொருள் எடுத்து அவங்கள அவங்களே தாக்கிடுறாங்க. தாக்கிட்டு இதுக்கு காரணம் வந்துட்டு நம்ம கார்த்தி தான் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. இதை பார்த்த உடனே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதிர்ச்சி ஆகி, அட பாவி, என் மேலே இருக்க கோபத்தில் என் தங்கச்சி இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, சந்திரா வா சந்திரா, முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து சந்திரா நம்ம கார்த்தியை பார்த்து ஒரு மாதிரி உன்னை நான் ஜெயிச்சிட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக சிரிச்சிட்டு போகிறாங்க. போகும்பொழுது என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்தி வந்துட்டு இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதே இடத்துல நின்றுட்டு இருக்காரு. நேராக சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா, சந்திராவை கூட்டிக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலை கூட்டிகிட்டு போயிட்டு சந்திராவை அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ உடனே அவங்க கேட்குறாங்க, எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது இன்ஸ்பெக்டருக்கெல்லாம் இந்த விஷயத்தை வந்து தெரிவிக்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. தெரிவித்த உடனே நேராக அந்த கார்த்தி தான் சார் காரணம், அந்த பரமேஸ்வருடைய பேரன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. புகார் வந்துட்டு எழுதி கொடுத்துட்றாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கார்த்தியை வந்துட்டு நேராக அதிகாரிங்க பரமேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகும் பொழுது உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ உடனே பரமேஸ்வரி சொல்கிறாங்க, என்ன சார் சொல்கிறீங்க, என் பேரன் மேலே கம்ப்ளைண்டா, அவன் ரொம்ப நல்லவனாச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே, இல்லைம்மா அவர் மேலே தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு எங்களுக்கு, இவர் வந்துட்டு ஒரு அம்மாவை இந்த மாதிரி தாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே, ஐயா கார்த்தி என்னையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாட்டி, நான் எதுவுமே பண்ணலை பாட்டி, எனக்கு இதுக்கோ சம்மந்தமே கிடையாது, அவங்கள அவங்களே அந்த மாதிரி தாக்கிக்கிட்டாங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே, இதோ பாருங்க இன்ஸ்பெக்டர், என்னுடைய பேரன் ரொம்ப ரொம்ப நல்லவன், அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், தயவு செஞ்சு நீங்கள் அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நவீன் சொல்கிறாங்க, சார் இதில் ஏதோ வந்துட்டு ஒரு விஷயம் இருக்குது சார், அது என்ன ஏதுங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சி கண்டிப்பாக சொல்லிடுறோம், நீங்கள் தயவு செஞ்சு என் ஃப்ரெண்டை வந்து விட்டுருங்க சார், அவன் ரொம்ப நல்லவன், அவன் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான் சார், அவன் ஒரு பெரிய தொழிலதிபர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே, இல்லை இப்போ எங்களுக்கு புகார் வந்திருக்கு, நாங்கள் அதனால் வந்துட்டு ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும், நாங்கள் இப்போ இவரை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூட்டிகிட்டு போகிறாங்க.
அங்கன்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி வந்திருக்காங்க. சாமுண்டீஸ்வரி தான் வந்துட்டு நம்ம கார்த்தி மேல அந்த புகாரை வந்துட்டு எழுதி கொடுத்துருப்பாங்க. அப்போ உடனே இந்த மாதிரி ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம கார்த்தி சொல்றாரு, அத்தை இதோ பாருங்க, நான் அந்த விஷயத்த பண்ணவே இல்லை அத்தை, எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, டேய் முதல்ல நீ என்னை அத்தைன்னு கூப்பிடுறத நிறுத்து, யார் நீ எனக்கு, நீ எதுக்கு என்னை தேவையில்லாம அத்தைன்னு கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே அதிகாரி கேட்குறாரு, என்னம்மா இது, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்றாரு. சார் இதுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது, அவங்கள அவங்களே தாக்கிக்கிட்டாங்க சார், நான் இதுல சம்மந்தப்படவே இல்லை, என்னைய வேணும்னு பழி வாங்குறதுக்குன்னே இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இது மாதிரி இவங்களுக்கு என்னைய பிடிக்காம போகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே ஆஹ் அதிகாரி என்ன செய்யறாங்கன்னா, இவரை வந்துட்டு ஆஹ் பிடிச்சு உள்ள போடுயா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கான்ஸ்டபிள் வந்துட்டு நம்ம கார்த்தியை கூட்டிட்டு போயிட்டு ஒரு அறையில அடைச்சு வைக்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு உள்ள இருக்காரு. இது உடனே என்ன நடக்குதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி நேரா வீட்டுக்கு போறாங்க கோவத்துல. கோவத்துல வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி அந்த விஷயத்தை பத்தி எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. இதை கேட்கும் பொழுது அங்க இருக்கிற எல்லாரும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ரேவதி செம்மையா ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்றீங்க, சித்திக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, எல்லாத்துக்கும் அந்த டிரைவர் தான் காரணம், அந்த கிழவியோட பேரன் தான் இந்த மாதிரி தாக்கிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரேவதி சொல்றாங்க, இதோ பாருமா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, கண்டிப்பா என் புருஷன் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டாரு, அவர் இந்த மாதிரி பண்ற ஆள் கிடையாது, எத்தனையோ முறை நம்ம எல்லாருடைய உயிரையும் அவரு காப்பாத்த தான் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சும்மா நிறுத்துறியா, நீ இதே மாதிரி சொல்லி சொல்லிதான் அவனை தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, அவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு உனக்கு தெரியாம இருக்கு, அதனாலதான் நீ இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க. இன்னைக்கு சந்திராவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவன் நாளைக்கு யாரை என்ன பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா, நம்ம சந்திராவை பாக்குறதுக்காக சாமுண்டீஸ்வரி கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும் பொழுது சந்திரா கேக்குறாங்க, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சந்திரா நீ எப்படி இருக்க, உனக்கு உடம்பு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கொஞ்சம் பெயினா தாக்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இப்ப பரவாயில்லக்கா, கொஞ்சம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ உடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத சந்திரா, உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் உன்னை பாத்துக்கிறேன், நான் டாக்டர்கிட்ட எல்லாம் பேசிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா நீ அவனை சும்மா விடக்கூடாதுக்கா, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அவனை நீ சும்மா விடக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்றாங்க. நீ கவலைப்படாத சந்திரா, அவனை நான் இப்ப நேரா ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், அவனையும் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்றாங்க. இப்பதாக்கா எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா, சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. அதுக்குள்ளேயுமே நம்ம மயில் வாகனமும் நம்ம ராஜராஜனும் என்ன செய்யறாங்கன்னா நேரா ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போயிட்டு கார்த்தியை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சும்மாலாம் அவரை பார்க்க முடியாது, நீங்க யாரு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் அவருடைய மாமா அப்படின்னு சொல்லி ராஜராஜன் சொல்றாங்க. சார் அவர் என்னோட சகலை தான், நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் கார்த்தியோடைய அதாவது சகல நம்ம மயில் வாகனமும் சொல்கிறாங்க. அப்போ உடனே போயிட்டு என்னப்பா இதெல்லாம் என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை இது அப்படின்னு சொல்லி ராஜராஜன் கேட்குறாங்க. மாமா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்களாவே அவங்கள அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க, இதுக்கு காரணம் நான் சொல்லிட்டாங்க. அத்தைக்கு வந்துட்டு என் மேலே ஒரு தவறான அபிப்பிராயம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாமா. அவங்க ஏன் இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ச்சே, இவ்வளோ மோசமாவா இருப்பாங்க, தன்னைத்தானே வருத்திக்கிட்டு அப்படி என்னத்தை சாதிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே அவ இந்த அளவுக்கு போயிருக்கானா அவளை சும்மாவே விடக்கூடாது மாப்பிள்ள, முதல்ல அவ யாரு என்னங்கிறத சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்ம புரிய வைக்கணும், சாமுண்டீஸ்வரி அவளை போயிட்டு நல்லவன்னு நம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே சரின்னு சொல்லிட்டு நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ஒரு நல்ல அதிகாரியா பார்த்து உங்களை சீக்கிரமாவே வெளியில எடுத்துடுறோம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே என்ன செய்யறாங்கன்னா ராஜராஜன் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு நம்ம கார்த்தியை வந்துட்டு வெளில கொண்டு வரதுக்கான அந்த முயற்சிகளை பார்த்துட்டு இருக்காங்க. கூடவே பரமேஸ்வரி பாட்டி நேராக கோவப்பட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. வந்து ஏ சாமுண்டீஸ்வரி வீட்டை விட்டு வெளில வா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் உடனே சாமுண்டீஸ்வரி கோவத்துல வெளில வந்து பாக்குறாங்க. என்ன இப்ப எதுக்காக இங்க வந்திருக்க நீ அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதோ பாரு, என் பேரை மேல எதுக்கு ஒரு பொய்யான புகார் கொடுத்த, என் பேரன் எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டான், நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. உன் பேரன் எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு நீ எப்படி சொல்ற, என் தங்கச்சிய அவன் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிருக்கான், அதை நானே பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ நேர்ல பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் தான் பார்த்தனே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நீ பார்த்ததெல்லாம் பொய், உன் தங்கச்சிக்காரி தான் வேணுங்கிறதுக்குனே இந்த மாதிரி பண்ணிட்டு என் பேரை மேல தூக்கி இந்த பழியெல்லாம் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா சந்திரா வந்துட்டு அவங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணி இந்த ந- விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அத்தை உங்களையும் நம்ம குடும்பத்தையும் உள்ள வச்ச அவனை இப்போ நான் தூக்கி உள்ள வச்சுட்டேன், இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீ எப்படி அதுக்கான இதை என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஐயோ நீ எதுக்காக உன்னை நீயே வருத்திக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்த பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எனக்கு வேற வழி தெரியல அத்தை, அதனாலதான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்திரா சொல்றாங்க. ஸோ நம்ம ரேவதி வந்துட்டு செம்மையா கோவப்பட்டு கண்டிப்பா அவங்க அப்பா கூட போயிட்டு ஸ்டேஷன்ல நம்ம கார்த்தியை மீட் பண்ணி கார்த்திக் வந்துட்டு வெளியில எடுப்பாங்க. அந்த சீனை அடுத்து வரப்போற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my dear friends.